கருணையினாலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் விழா சித்ராபௌர்ணமி என்று அழைக்கப்படக்கூடிய விசேஷமான ஒரு அற்புதமான ஒரு நாள், பூர்ணிமா என்று அழைக்கப்படக்கூடிய சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு சொல்றோம். வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் அருளாசி வழங்கக்கூடிய எத்தனையோ பௌர்ணமிகள் மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய பௌர்ணமி. ஆனா இந்த சித்ராபௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது சித்ரகுப்தன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகளை நிர்ணயிக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்மளாம் என்ன செய்யணும்? மனதார மனமுருக இந்த நேரத்துல பிரார்த்தனை பண்ணணும். ஏன்னா கணக்கிடுவார் நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் எல்லாம் இந்த சித்ராபௌர்ணமி நாள்ல கணக்கிடுவார். அப்ப இந்த நேரத்துல புண்ணிய செயல்கள் செய்யப்படும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நாம நினைக்கக்கூடியது இன்னைக்கு வந்திருக்கோம் அப்படின்னா இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம், ஏதோ ஒரு நோக்கத்தோட நம்ம வந்திருக்கோம். பிரார்த்தனை வழியிலே தெய்வங்களின் அருள் கடாட்சம் முழுமையாக கிடைக்கும். படிக்கின்ற மாணவர்கள்
யாகத்துல ஒன்று
பாலகானாம் சரஸ்வதி கடாட்சேன வித்யா ஞான வைராக்கிய பாலங்கதா சித்தியர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். படிக்கின்ற மாணவர்கள் கல்வியிலே சிறந்த மதிப்பெண்கள் எடுக்கப்பட வேண்டும்.
கால் வலிக்குது, நீட்ட முடியல.
அதற்கு இந்த முழுமையான ஒரு பிரார்த்தனை,
தலை திறந்து எட்டி பார்த்துட்டு ஓடுறேன்னு திறந்து போக
நம்மளுடைய வழிபாடு மிக முக்கியம். அதுக்கு அடுத்தபடியாக திருமணமாகாத கன்னியர்கள், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் மிக விரைவிலே திருமணம் நடைபெற வேண்டும்.
எல்லாம் தானா வர்றது.
ஜாதக ரீதியாக எந்த தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷம் அகன்று, அது விசேஷமான ஒரு நாள் சித்ராபௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நாளிலே நாம வழிபாடு செய்யறோம் அப்படின்னா அதற்கு முழுமையான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்ப இந்த நேரத்தில் வந்திருக்கக்கூடிய பக்த மெய்யன்பர்களுடைய பிரார்த்தனைகளை நாம் வணங்கக்கூடிய தெய்வமானது நம்மளுடைய பிரார்த்தனையை முழுமையாக ஏற்று நமக்கெல்லாம் அருள் பாலிக்கணும் அப்படிங்கிறது அந்த பிரார்த்தனை. இந்த வேள்வி எதற்காக நடத்துறோம் அப்படின்னா பக்தர்களாகிய உங்களுக்காக.